Tamil Panchangam August 7, 2025, ஆடி 22, வியாழக்கிழமை. நட்சத்திரம் பிற்பகல் 3 மணி வரை பூராடம், பின்னர் உத்திராடம். திதி பிற்பகல் 2 மணி 45 நிமிடம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. யோகம் சித்தயோகம், சந்திராஷ்டமம், மிருகசீரிடம், திருவாதிரை. நல்ல நேரம் காலை 10 மணி 45 நிமிடம் முதல் 11 மணி 45 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12 மணி 15 நிமிடம் முதல் 1 மணி 15 நிமிடம் வரை. மாலை 6 மணி 30 நிமிடம் முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. சூலம் தெற்கு. நன்றி, வணக்கம்.